Ajith நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள படம் தான் குட் பேட் அக்லி. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் இந்த படத்தை மைத்ரி மூவிஸ் நிறுவனம் தயாரிக்குது. இந்த படம் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டு மொத்த படப்பிடிப்பும் முடிவடைஞ்சிருக்கு. படம் அறிவிக்கப்பட்ட போது இந்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகாமல் இருந்ததால குட் பேட் அக்லி படத்தோட ரிலீஸ் தேதி தள்ளி போச்சு. இப்படியான நிலையில அஜித் ரசிகர் ஒருத்தவங்க ஜிவி பிரகாஷ் குமாரோட எக்ஸ் பக்கத்துல புலம்பி இருக்காரு. அதற்கு ஜிவி பிரகாஷ் குமார் அளித்த ஆறுதல் என்னன்னு பார்க்கலாம். ajithkumar நடிப்புல 2 ஆண்டுகளுக்கு பின்னாடி ரிலீஸ் ஆனது தான் விடாமுயற்சி. மகிழ் திருமேனி இயக்கத்தில் வெளியான இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிச்சிருந்தாங்க. மேலும் படத்துல த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா, ஆரா உள்ளிட்ட பலரும் நடிச்சிருந்தாங்க. படத்துக்கு அனிருத் இசையம் கொடுத்திருந்தாரு. படத்தின் டீசர், ட்ரெய்லர் படக்குழு வெளியிட்ட போது பாடல்கள்னு எல்லாமே செம்ம ட்ரெண்ட் ஆனதால படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் படத்திற்கு அஜித்துக்கு மாசான காட்சிகள் எதுவும் இல்லை. இதனால ரசிகர்கள் செம்ம அப்செட் ஆனாங்க. இதனால படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் மட்டும்தான் கிடைச்சிச்சு. இன்னும் சொல்லப்போனால் படத்திற்கு முதல் நாளுக்கு அப்புறம் பெரிய அளவுக்கு ரசிகர்கள் வரலன்னு சொல்லணும். இதனால படத்தோட வசூல்ல பெரும் அடியை சந்திக்க நேர்ந்தது. இப்படியான நிலையில அஜித் ரசிகர்களுக்கு நம்பிக்கையாக இருக்கும் படம்னா அது குட் பேட் அக்லி தான். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ள இந்த படம் வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. மேலும் படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் செய்யலாமா அப்படின்ற டாக்கும் போயிட்டு இருக்கு. இப்படியான நிலையில குட் பேட் அக்லி படத்தோட முதல்ல இசையமைக்க கமிட் ஆனவர் அப்படின்னா அது தேவி ஸ்ரீ பிரசாத் தான். புஷ்பா 2 படத்துல அவருக்கும் தயாரிப்பாளருக்கும் இடையில ஏற்பட்ட பிரச்சனை காரணமா புஷ்பா 2 படத்திலிருந்து பின்னணி இசையிலிருந்தே தேவி ஸ்ரீ பிரசாத் கழட்டி விட்டாங்க. இதனால குட் பேட் அக்லி படத்திலிருந்தும் அவர் ரிலீஸ் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு கமிட் ஆனவர் தான் GV Prakash. Good bad ugly படத்திற்காக ஏற்கனவே சில பாடல்களை உருவாக்கி கொடுத்த ஜிவி பிரகாஷ் சில தினங்களுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி படத்தோட பின்னணி இசை பொறுப்பு பணிகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இது தொடர்பா அவர் தன்னோட எக்ஸ் பக்கத்துல தெரிவிச்சிருந்தாரு. இப்படியான நிலையில அஜித் ரசிகர் ஒருவர் எக்ஸ் பக்கத்துல ஜிவி பிரகாஷ் கிட்ட விடாமுயற்சி படம் கொடுத்த ஏமாற்றத்தை மறைமுகமா வெளிப்படுத்தியிருக்காரு. அதாவது அவர் சொன்னது என்ன அப்படின்னா, ப்ரோ, எங்களோட கடைசி நம்பிக்கையே குட் பேட் அக்லி மட்டும்தான். இந்த மியூசிக்கை கொஞ்சம் நெருப்பு சேர்த்து தட்டி விடுங்க, தேட்டரே சதறணும்னு ஜிவி கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு ஜிவி பிரகாஷும் ரிப்ளை கமெண்ட் கொடுத்திருந்தாரு. ஜிவி பிரகாஷ் சொன்னது என்ன அப்படின்னா, தீயா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அதை நீங்க சீக்கிரமே தேட்டர்ல பாப்பீங்க அப்படின்னு ரிப்ளை கொடுத்திருக்காரு. இந்த பதிவு அஜித் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்குன்னே சொல்லலாம்.